குடும்பத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் திருடனா இருப்பான், டோட்டல் குடும்பமே திருடனா நான் இப்பதான் பாக்குறேன். ஒரு பொண்ணு ஏமாந்துருக்கு, அண்ணன் கிட்ட பேசினா அண்ணன் ஒரு சைடு வந்து திமிரா பேசுறான், போலீஸ் ஸ்டேஷன் போவியான்னு சொல்லிட்டு.
ஓ ஆ
அம்மா கிட்ட பேசியிருக்காங்க. தாய் எப்படி கேஜிஎஃப்ல பார்த்த தாயெல்லாம் இல்ல, இது திருட்டு தாய்.
ஓ அது கார் வாங்கும்போது கூட முத்தெல்லாம் கொடுத்தாங்க இப்ப.
ஐயோ, அவங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் பின்னாடி ஒரு பெரிய கிரைம் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ ஆ
ஸோ அந்த விஷயத்து இன்னும் இன்னும் நிறைய தோண்ட வருது இப்போ.
அனைவருக்கும் வணக்கம் ஃபேமிலிஸு. அதாவது இந்த ஃபேமிலிஸுங்கிற வார்த்தையை கேட்டோடனே தெரிஞ்சிருக்கு நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னு சொல்லிட்டு. கொடுவாய் அன்புன்னு சொல்லி ஒரு பதினைந்து வயதே நிரம்பிய ஒரு சிறுவன் கிட்டத்தட்ட பல பேரை வந்து ஏமாற்றி பல பேர்கிட்ட பணம் வந்து பறிச்சிருக்காரு அப்படிங்கிறது செய்தியாக இருந்துச்சு. அவரை பற்றி பல தகவல்களை பிரத்யேகமாக நமக்கு வந்து எடுத்து இன்னைக்கு நம்மோட பகிர்ந்துக்க வந்திருக்கிறாரு கோகுல் அவர்கள். ஸோ அவரை welcome பண்ணிட்டு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் Samaniyan நேயர்களே. ஒரு லாஸ்ட் ஒரு ஒரு வாரமாக பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமு யூடியூப் நீங்கள் எதை திறந்தாலுமே கொடுவாய் அன்பு அப்படின்னு ஒரு சிறுவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும். அவன் பண்ணாத ஸ்கேமே இல்லை
பதினஞ்சு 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 வயசுங்கிறது ஒரு சிறுவர் நம்ம சொல்கிறோம் மைனர்ன்ட்டு. ஆனால் உண்மையிலேயே பதினஞ்சு வயசுல ஒரு ஒன்றும் தெரியாத சிறுவரான்ற ஒரு கேள்வி வருது கோகுல் எனக்கு உண்மையிலேயே.
இல்லை கூகுள், அது எனக்கும் இருந்தது.
ஆ
டென்த்து படிக்கும் போது நம்ம எல்லாம் விவரம் தெரிஞ்சு ஓரளவுக்கு மேலே வந்துட்டோம்.
ஆ ஆ
ஆனால் இவனுக்கு என்னன்னா மீச தாடி வரல.
ஆமாம், அது நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த உடல் தோற்றத்தை வைத்து நம்ம பதினஞ்சு வயசுனா அது சின்ன பையன் நினச்சிக்காதீங்க. அப்படி இல்லை, பதினஞ்சு வயசுல நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்மலாம் வந்து ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச மாதிரி தான் இருந்திருப்போம். இப்போ எல்லாமே பின்னாடி வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க, சொல்லி பேச வைக்கிறாங்க, அது ஓகே. அது வந்து ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனை மேனிப்புலேட் பண்ணால் ஓகே. ஒரு டென்த்து வரைக்கும் வந்து எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் எழுத போகிற ஒரு பையன்கிட்ட நீங்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணி எல்லாம் பேச வைக்கிறாங்க, அப்பாவி பையன் அப்படின்னு பேசுறதை என்னால் ஏற்றுக்க முடியல. சட்டத்தின் முன்னாடி மைனராக இருக்கலாமே தவிர ஒரு பகுத்தறிவு அடிப்படையில் அந்த பையனுக்கு தெரிஞ்சுதான் பண்றாங்கன்னு என்னுடைய கருத்து.
இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். டென்த்து படிக்கிற பையன் கல்யாணமே பண்ணி வீடியோலாம் வருது.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி இதை தள்ளி வைப்போம்.
சரி,
இப்போ என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேமை வந்து முக்கிய
என்னதான் scam? ஸ்கேமு ஸ்கேம்ன்றாங்களே, என்ன scam?
ஒரு மூணு விஷயத்த வந்து அந்த பையன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம். அது நம்ம ஆதி காலத்துலேருந்தே நம்ம சின்ன பசங்களாக இருக்கும் போதுலேருந்தே அதை கடந்து தான் வந்திருப்போம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிங் ஆப் வச்சு ஒரு scam. அடுத்தது ட்ரேடிங். இது மூணுமே வந்து திருட்டுத்தனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை வந்து அந்த பையன் வந்து மூலதனமாக யூஸ் பண்ணியிருக்கான். இதுக்கு யாரோட பேர் யூஸ் பண்ணியிருக்கான்னா தளபதி தி தளபதி தளபதி தி தளபதி அவரோட பேரை வச்சு தான் முக்கியமாக இந்த ஸ்கேமை வந்து அந்த பையன் பண்ணியிருக்கான். நீங்கள் சொல்லுங்க கோகுல்.
சரி, ஒன்று ஒன்றா வருவோம். முதல்ல இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்கு ஒரு போஸ்ட் ஒன்று ஸ்டோரி போட்டிருக்காப்புல. அந்த ஸ்டோரிக்கான ஃபோட்டோ பல பேர் வந்து இதை பார்த்தா நான் ஏமாந்தேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த இப்போ எல்லாமே அந்த பையனோட அக்கௌண்ட்ல இருக்க டெலீட் பண்ணிட்டாப்புல. ஆனால் ஏற்கனவே அதை பார்த்து ஏமாந்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க ஸ்க்ரீன்ஷாட்டாக ஃபோட்டோவை எடுத்து வச்சிருக்காங்க, அதை நம்ம காட்டுவோம். ஸோ சைடில் அதை போடுங்க. அப்போது இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒரு போஸ்ட் போட்டு நீங்கள் பணம் கட்டுங்க, நாங்கள் உங்களுக்கு வேலை கொடுப்போம் அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க, முதல்ல வந்து ப பை காசை வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறம் வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது சொல்லி பிளாக் பண்ணிட்டு இந்த பையன் வந்து போயிடுறாப்புல.
ஆக்சுவலாக கோகுல் இதில் என்னன்னா ஆயிரம் ரூபாய் கட்டினா பதினேழாயிரம் ரூபாய், அதாவது பதினஞ்சாயிரத்துல இருந்து பதினேழாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஏமாத்துறானா, இதை நம்பி போய் ஏமாறுறானுங்க பாருங்க.
அது கேம்பிளிங். அது நம்ம அடுத்த வருஷம் இருக்கு. இப்போ ஒர்க் ஃப்ரம் இப்போ வேலையே கொடுக்காம நான் வேலை பார்க்கறதுக்கு காசு சொல்லி வாங்கி ஒன்று இது பண்ணிட்டாங்களா.
ஆ ம் ஓகே ம் அதான் ஆயிரம் ரூபாய் கட்டினா உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஏமாத்துறான்.
அடுத்தது அதான் அந்த பெட்டிங் ஆப்ஸ் கேம்பிளிங், அதை சொல்லுங்க.
ஒரு படுத்துட்டு ரீல்ஸ் பார்க்கும்போது இதை யோசிச்சா கூட நம்ம யாரும் கட்ட மாட்டோம். இதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது தமிழ்நாட்டுல இவ்வளோ தற்குறிங்க இருக்காங்களான்ட்டு.
அது ஏன் தெரியுமா, பொலிட்டிக்கலா போகணும்னு நினைக்காதீங்க, அப்படி சொல்ல வரல.
ம் அப்படி இல்லை. ஆ
இது எதுக்கு ஏன் சொல்றேன்னா, இப்போ வந்து டெமோ அக்கௌண்ட்ல அந்த பையன் வந்து காட்டுறான், எனக்கு பாருங்க நான் இவ்வளவு போட்டேன், எனக்கு இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெமோ அக்கௌண்ட்ல காட்டுறான்.
ம்
டெமோ அக்கௌண்ட் இருக்குது, ரியல் மணியே கிடையாது. அது வந்து அந்த அந்த மாதிரி இருக்குது, அது அது ருப்பி மாதிரி தான் காட்டும்.
பாயிண்ட்ஸ் அடிப்படை சம்திங்.
ஸோ இது பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓகே அந்த பையனுக்கு வருது நமக்கு வருமே.
ம்
ஏன்னா அந்த பையனோட ஃபாலோவர்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சிக்ஸ் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் இருக்காங்க. இப்போ ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் கொண்ட ஒரு நபர் சொல்றாருன்னா உண்மையா இருக்கும்பா, அந்த சின்ன பையனா அதெல்லாம் யாரும் பாக்குறது இல்லை, சரி அது வேற சொல்றாங்கல்ல, அதனால அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நம்பி என்ன பண்ணிடுறாங்க, சின்ன தொகை தானே, இப்போ ஆயிரம் ரூபான்றது பெருசு தான் இல்லைன்னு சொல்ல வரல, பட் இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கையே வந்து மாறிடும்.
இல்லை இல்லை, தளபதி வெறியன் அவர். ம்
ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நமக்கு இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும், பத்தாயிரம் கிடைக்கும் அப்படிங்கும்போது சரி நம்ம வந்து ஒரு சின்ன அமௌண்ட் கட்டி ஒரு பெரிய அமௌண்ட் எடுக்க போறோமேங்கிற ஒரு ஆசையில போட்டுடுறாங்க.
ம்
இது ஏன் வந்து பெரிய அளவுல இது வரைக்கும் மாட்டாம இருந்தா அப்படின்னா, ஒரு லட்சக்கணக்கில் வந்து scam பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ் போய் கேஸ் கொடுத்துருவாங்க, அது சைபர் கிரைம் வரைக்கும் போயிடும். இது வந்து என்ன சின்ன சின்னதா வந்து நிறைய பேர்ட்ட வாங்குறது, லட்சங்கள்ல வந்துரும், ஆனா மொத்தமா வராதுங்கிறதுனால இது வரைக்கும் அப்படி வெளியே தெரியாமலே பையன் கொண்டு போயிருக்காப்புல.
ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம்.
அடுத்ததான் வர்றாரு ட்ரேடிங்.
ட்ரேடிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் யூடியூப்ஸில் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, இந்த கோட் ஷூட்லாம் போட்டு வந்து ஸோ நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இத்தனை மடங்கு வந்து அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி அது ஒரு கேங் இருக்குது. இப்போ அது யூடியூப்ல வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு, யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம். ஸோ அந்த மாதிரி தம்பி என்ன பண்ணுறாருன்னா ட்ரேடிங் உங்களுக்கு ட்ரேட் பண்ண வைப்போம், நீங்கள் ஒரு பேமெண்ட்டை கொடுங்க, அதை நாங்கள் ட்ரேட் பண்ணி அது உங்களுக்கு மல்டிபிளாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நாங்கள் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு scam பண்ணியிருக்கான்.
அதுலதான் வரல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் வரல, திருப்பி கொடுற அமௌண்ட அப்படின்னு கேட்டதுக்கு பிளாக்கு. சரி ஒரு சில பேருக்கு திருப்பி நான் திருப்பி கொடுக்குறேன், நான் கொடுத்துருக்கேன் ஃபேமிலிஸ், ஒரு சில பேருக்கு நான் திருப்பி கொடுக்குறேன், அது ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்காப்புல. அதாவது எப்போ நீ வந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு திருப்பி கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டியோ அப்பவே அது scam ஆயிடுச்சு இல்ல, அது ஏமாற்றுன்னு ஆயிடுச்சு இல்ல, அப்ப எல்லாருக்கும் கொடுக்கணும்ல, நான் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன், யார் மேல கம்ப்ளைண்ட்? ஒண்ணு இப்போ ஃபேமிலிஸ் நானே ஏமாந்துட்டேன், என்னையே ஏமாத்திட்டாங்க அப்படின்னா ஒண்ணு அந்த கம்பெனியை எக்ஸ்போஸ் பண்ணணும், இல்ல இவங்க கிட்ட தான் நீ அமௌண்ட் கொடுக்கணும்.
கரெக்ட்.
ரெண்டுமே கொடுக்காம நான் பாதி பேருக்கு கொடுத்துட்டேன் மீதி பேருக்கு கொடுக்கலன்னு பேசுறதெல்லாம் எவ்வளவு பெரிய தவறான ஒரு செயல்.
ஆக்சுவலாக என்னன்னா இதுக்கு பின்னாடி வந்து அவங்க அண்ணா இருக்கான். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனியே கிடையாது. இந்த ட்ரேடிங் பண்ணுறான்ல, அது அவங்க அண்ணனோட மாஸ்டர் பிளான்.
ஓ ஓ
ஸோ இந்நேரம் இவ்வளோ மாற்றானா, இவ்வளோ தமிழ்நாடு ஃபுல்லாக வைரல் ஆகுதுன்னா அந்த கம்பெனி மாட்டி விட்டு போயிடலாம்ல.
அதுதான் நான் சொல்றேன்.
இவன் ஒரு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தானா எனக்கு தெரியாதுங்க, இதோ இருக்காரு பாருங்க பின்னாடின்னு சொல்லிட்டு மாட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். அதை பண்ணதே அவன் ஃபேமிலி தான். அது எப்படின்னா கோகுல், குடும்பத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் திருடனா இருப்பான், டோட்டல் குடும்பமே திருடனா நான் இப்போதான் பார்க்குறேன். ஒரு பொண்ணு ஏமாந்துருக்கு, அண்ணன் கிட்ட பேசினா அண்ணன் ஒரு சைடு வந்து திமிரா பேசுறான், போலீஸ் ஸ்டேஷன் போவியான்னு சொல்லிட்டு.
ஓ ஆ
அம்மா கிட்ட பேசியிருக்காங்க. தாய் எப்படி கேஜிஎஃப்ல பார்த்த தாய்லாம் இல்லை, இது திருட்டு தாய்.
ஓ அது கார் வாங்கும்போது கூட முத்தெல்லாம் கொடுத்தாங்க இப்ப. ஆ
ஐயோ, அவங்க அம்மா வந்து ஆக்சுவலாக ஒரு டைலர்.
ஆ
நீ ஒரு நல்ல பிள்ளையா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், ஒரு தையல் மிஷினோ ஒரு அப்கிரேடான ஒரு விஷயத்த பண்றதை விட்டு உங்க அம்மா வந்து தாரில் போக போறாங்களா? இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கோகுல், உங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் பின்னாடி ஒரு பெரிய கிரைம் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ ஆ
ஸோ அந்த விஷயத்துக்கு இன்னும் இன்னும் நிறைய தோண்ட வருது. இப்போ மலேசியாவுக்கு போனா எக்ஸாம்பிளுக்கு நிறைய சொல்றேன், மலேசியாவுக்கு போகவே இல்லை. இப்போ போனான்னு சொல்லி அவன் வீடியோ போடுறான். இவன் என்ன பண்ணியிருக்கான்னா இன்ஸ்டாகிராம்ல அங்கே மலேசியாவில் இருக்க நம்ம பர்சன் கிட்ட பேசிட்டு அவங்க கிட்ட வீடியோஸ் மட்டும் வாங்கிட்டான்.
ஓ
ஸோ இது ஒரு பெரிய பெரிய ஒரு scam தான் இது. இதை வேற நம்பிக்கிட்டு ஆறரை லட்சம் பேர் லைக் பண்ணியிருக்கானுங்க. எதுக்கு? அந்த ஏ இமேஜ்க்கு.
ஆ
இவர் ஏர்போர்ட்ல இருக்காராம், அப்படி தளபதி கூட இப்படி செல்ஃபி எடுக்கிறாராம், அது ஆறரை லட்சம் பேர் லைக் பண்றாங்கன்னா அப்ப பாத்துக்கோங்களேன்.
அந்த கட்சியோட மாவட்ட செயலாளரே பக்கத்துல போக முடியாது, எப்படியா போய் வீடியோ எடுப்பாரு?
மாவட்ட செயலாளர் தலையில அனுப்பிச்சு அனுப்பிச்சு விடுவாங்க, கெட் அவுட்டுமாங்க. இவர் பக்கத்துல போவாராம், கட்டி பிடிப்பாராம் தளபதியை, போட்டோ எடுப்பாராம். ஸோ இந்த நிலைமையில தான் இருக்குது. இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா கூகுள், நம்ம ரீல்ஸ் அக்கான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ரீல்ஸ் அக்கா நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆ, பாத்திருக்கேன்.
ரீல்ஸ் அக்காவுக்கே விபூதி அடிச்சிருக்கானா பாருங்களேன். இவனோட மெயின் மோட்டிவ் என்னன்னா, அம்மா உடம்பு சரியில்லை, கழுத்துல தொண்டையில கட்டி ஆபரேஷன் காசு கொடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல தனுஷ் படத்துல, அந்த மாதிரி இவன் என்ன பண்றான்னா அவங்க அம்மா வந்து அடகு வச்சிருக்கான் எல்லார்கிட்டையும். தவறுதலா சொல்ல, ஒரு இப்போ செலிபிரிட்டி இன்ஸ்டாகிராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காக இருப்பாங்க, நல்ல ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கும். அவங்க எல்லாருக்குமே வந்து மெசேஜ் அனுப்புறான், ஹாய் நான் உங்க வீடியோ சூப்பர், ரொம்ப நல்லா பண்றீங்கண்ணா, இது தேவை, இந்த குட்டி குஞ்சானுக்கு இது தேவையா அப்படி வந்து அனுப்பிச்சிடறான். ஸோ அவங்களும் ஒரு ஹார்ட்டினை போட்டு சூப்பர் கொடுவாய் அன்பு, நீயும் தளபதி ஃபேனா நானும் தளபதி ஃபேனான்னு ஒன்னாயிடுறாங்க. இவன் என்ன பண்றான்னா அடுத்த ரெண்டு மூணு நாள்ல, அண்ணா அம்மாவுக்கு வந்து ஒரே பிரச்சனை, பின்னாடி அம்மாவுக்கு வந்து நெத்தியில பிரச்சனை, அம்மாவுக்கு வந்து பைல்ஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி பல விதமா அவங்க அம்மாவோட உடம்புல எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் வரும்னு சொல்லி அவங்க காசு வாங்கியிருக்கான்னு கேட்டீங்கன்னா நீங்களே அதிர்ந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு அம்மா ஒரு அம்மா அஞ்சடி அம்மா ஃபுல்லாவே அடகு வச்சிட்டாங்க. யார்கிட்ட? இன்ஃபுளுசர் கிட்ட.
இல்ல கரெக்ட். இது இந்த மாதிரி சென்ஸ் நானே பார்த்துருக்கேன். இதெல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப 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 வந்து தப்பானது. ஏன்னா சொசைட்டில வந்து ஒரு உதவின்னு கேட்டா அது ஒரு மருத்துவ உதவியா இருந்தா எல்லாருமே பண்ணணும்னு நினைப்போம்.
கோகுல் என்ன வேணா ஒத்துக்கலாம் கோகுல், எல்லாமே சொல்லிட்டான், பைல்ஸ் வந்திருக்குன்னு சொல்லி காசு வாங்கிருக்காங்க கோகுல், அது எப்படி நம்ம ஏத்துக்கிறது?
ஆ ஆ
இவன் சின்ன பையனா அவன்.
இல்ல அதுதான் அதுதான். இது என்னன்னா, இப்போ நாளைக்கு நம்ம உண்மையாவே ஒரு உதவின்னு போய் கேட்க போறோம்னு வச்சுக்கோங்களேன் யார்கிட்டயாச்சும். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ இப்போ இது இது ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்ணுது இல்ல, இது மாதிரி நாளைக்கு போய் கேட்டா இந்த மாதிரி ஏமாத்துவாங்க, scam பண்ணுவாங்க, அப்போ உதவியெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு தாட் வருதா இல்லையா? இது இந்த மருத்துவ ரீதியா வந்து ஒரு உதவின்னு சொல்லி ஏமாத்தி பணம் பறிக்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம். எனக்கு என்ன சந்தேகம்னா, இவ்வளவு பேர் இப்போ எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, இவ்வளவு பேர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க இந்த பையனா, இந்த பையனோட பேக்ரவுண்ட் ஏன் வந்து இன்னும் வழக்கு பதிவு பண்ணி போலீஸ் வந்து உள்ள வரலன்றது எனக்கு இன்னும் ஒரு புரியாதவே இருக்கு.
அதான் கோகுல், அதனாலதான் சொல்றோம் நம்ம வந்து அவங்கள வந்து குட்டி குஞ்சான்னு சொல்றோம். பதினஞ்சு வயசு பையன் மேல நீ என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்ப?
கரெக்ட் மைண்டா இருந்தாலும் இல்ல இல்ல இது இது ஒரு scam is ஸ்கேம்ல இப்போ பாதிக்கப்பட்டவங்க நேரடியாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணா மட்டும்தான் அவர்கள் வந்து ஒரு வழக்கு பதிவு எடுத்துப்பாங்களா? அப்படிலாம் இல்லையே. இப்போ வந்து இணையதளத்துல வந்து வெளிப்படையா சில பேர் வந்து scam பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலே வந்து ட்ராக் பண்ணி அவங்கள வந்து ரேடார்ல கொண்டு வர்றாங்க, அவங்கள வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா கூட்டி விசாரிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பேர் வந்து வீடியோ போடுறாங்க, யூடியூப்ல பேசுறாங்க. இப்ப நம்ம பேசுறது லேட்டு, ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் நம்ம பேசுறோம்.
கரெக்ட்.
அப்ப இவ்வளவு நாள் கழிச்சு பேசும்போது கூட ஏன் வந்து காவல்துறை வந்து இன்னும் அந்த பையனை வந்து அட்லீஸ்ட் ஒரு விசாரணைக்கு கூட அழைக்காம இருக்காங்களா? இல்ல நடந்துட்டு இருக்கு நமக்கு தெரியாம இருக்கா?
காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு இப்போ? தமிழக காவல்துறை
நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்
தாய் தாய் கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ அப்படிதான் இருக்கும். ஒரு வாரமா ஆன்லைனே கொந்தளிக்குது. ஆயிரம் பேர் கிட்ட நான் ஆயிரம் ரூபாய் ஏமாந்துட்டேன், ரெண்டாயிரம் ரூபாய் ஏமாந்துட்டேன்னு போட்டுட்டு இருக்கான். அட்லீஸ்ட் அந்த பையனை ஒரு ஒரு டிஜிபி ஆஃபீஸ்க்கோ ஒரு ஹெட் ஆஃபீஸ்க்கோ வர சொல்லியாவது பேசலாம், அது கூட இல்லை. அவன் திரும்ப ஆ என்னப்பாச்சு
ஃபோன் பண்ணி ஒரு ஃபோன் பண்ணி ஆ அப்பா ஃபோன் சொன்னப்ப ஞாபகம் வருது, விஜய்கிட்ட அந்த பையன் பேசியிருக்காப்பா.
என்ன?
கோகுல் கோகுல் குரங்கு குரங்கு கூட நம்பாது கோகுல். அதை அதுக்கு விட்டுருக்கானுங்க போற லைக்கு கமெண்ட். எனக்கு அதனால தான் கோகுல் எனக்கு வந்து விஜய் ஃபேன்ஸ் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அதனால தான் நான் திட்டுறது. நம்ம விஜய்க்கு எதிரானவர்கள்லாம் கிடையாது. இப்போ அரசியல் வந்துட்டாரா விமர்சனம் வைக்கிறோம். ஒரு ஒரு பள்ளிக்கூடம் பக்கம் போயிருக்காங்களா இல்லையா, எந்த அளவுக்கு ஒரு தற்கொலைத்தனமா இருக்காங்க பாருங்களேன். அவன் பேசுறான் அது ஏஐனா அப்படி கரெக்டா தெரியுது நமக்கு.
ஆமா ஆமா பார்க்கும்போது தெரியுது.
அதுக்கு கீழே போயிட்டு கவலைப்படாத தம்பி, தளபதி தான் அடுத்த முதல்வர்ன்றான். இவன் என்னன்னா மாலை போட்டு திருத்தணிக்கு போயிட்டு முட்டி போட்டு நடக்கிறான். எனக்கு இதெல்லாம் பார்த்தா எங்க இருக்கும், எப்படி இவ்வளவு கிரிஞ்ச ரசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல கோகுல்.
இல்ல அதே மாதிரி இந்த பையன் வந்து பொலிட்டிக்கலா ப்ரொமோட் பண்றதும் தப்பு. இந்த சின்ன வயசுல இந்த மாதிரி ஃபினான்ஸ் பத்தி நான் சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கு நான் பணம் சம்பாதிக்க கற்றுக் கொடுக்குறேன் வாங்கன்னு கூப்பிடுறது இந்த ஏன்னா ஒரு பாலிசியே இருக்கு.
ஆஹ்
நீங்க பதினெட்டு வயசு நிரம்பாம சில விஷயங்கள் பண்ணவே முடியாது. அதெல்லாம் தாண்டி இந்த பையன் பண்றதே தப்பு. சட்டத்திற்கு புறம்பா இவ்வளவு விஷயங்கள் பண்ணும் பொழுதும் சட்டம் வேடிக்கை பார்க்குது ஏன் அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம வந்து தமிழக அரசுகிட்ட நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு.
ஒரு பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படுற பையன் போல, அவனுக்கு ஒரு பேராசை. இவனுங்களுக்கெல்லாம் எத்தனை சதுரங்க வேட்டை படம் எடுத்தாலுமே அவனுக்கு திருந்த போறது இல்லை. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஐநூறுரூவா பே பண்ணியிருக்கான். அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே அனுப்பியிருக்காங்க. ஐநூறுரூவா பே பண்ணிட்டு என்னாச்சுன்னா சம்திங் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாவோ ஏதோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் யார் கொடுவாய் அன்பு டீம்ல இருந்து மெசேஜ் பண்றாங்க. இவன் வந்து ஓகே டன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேமெண்ட் அனுப்பிச்சிருங்க ஐநூறுரூவா எடுத்துட்டு ஏதோ சம்திங் சொல்றான். இவன் என்ன பண்றான்னா extra four thousand five hundred கட்டுங்க, அதை வந்து நாங்கள் வந்து டேக்ஸ் கட்டணும், அப்பதான் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வருன்ற மாதிரி அதுல ஒரு scam போட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து கொண்டு போயிருக்கு பாருங்களேன். ஒன்று ரெண்டு இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கியிருக்கான். இன்ஸ்டாகிராம்ல இந்த செலிபிரிட்டிஸ் சுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா, ரீல்ஸ் போட்டுக்கின்னு பாட்டு பாடிக்கிட்டு, அவங்க எல்லாருக்கும் விபூதி அடிச்சிட்டான்.
ஆமா
இன்னும் ஆமா கோகுல் அது சொல்றாங்க கோகுல், ஒவ்வொருத்தரும் ஒரு மிட் ரேஞ்சில இருந்து ஹை லெவல் வரைக்கும் தேர்ட்டி லேக்ஸ் வரைக்கும் போன்றாங்க.
சரி, அந்த அந்த தார் கார் வாங்கினாங்கல்ல, அது எவ்வளோ, அந்த கார் எவ்வளோ இருக்கும்? சரி,
எனக்கு என்னன்னா எதுக்கு தார்க்காரு முதல்ல?
ஏன்பா ஒரு சாதாரண ஒரு பையன் வந்து சாதிக்க கூடாதா?
நீ சாதி செல்லம், நீ சாதி, நீ என்ன வேணா பண்ணு, ஏன் அடுத்தவங்க சாட்டை போடுற, ஏன் ஏமாத்துற? இப்போ உங்ககிட்ட கட்டினவெல்லாம் ஐநூறு ஆயிரம் ரூபாய் கட்டினவெல்லாம் கோடீஸ்வரனா?
ம் இல்ல கண்டிப்பா
இப்போ நீ போயிட்டு ஒரு ஒரு எம்எல்ஏ ஏமாத்து, ஒரு எம்பி ஏமாத்து, அந்த மாதிரி ஏமாத்து, உன்னை யாரு கேட்க போறாங்க? கண்டுக்க மாட்டாங்க. நீ அடிச்சது ஃபுல்லாவே பாமர மக்கள். அப்ப எல்லாரும் கொந்தளிப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ அதுதான் விஷயம்.
கண்டிப்பா. இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்போ அவங்க ஃபேமிலி இருப்பாங்கல்ல, இப்போ அவங்க அம்மா இருந்து அந்த ரீல்ஸ்ல வந்து அவங்களுக்கு அந்த பையனுக்கு முத்தம் கொடுத்து நன்றி சொல்ல சொல்றாங்க.
கன்றி கண்ணீர்லாம் அடிச்சு.
அதை பார்க்கும்போது நமக்கு வந்து அதாவது உண்மையிலேயே அந்த பையன் சாதிச்சவங்க நமக்கு பெருமையா தான் இருக்கும். இப்போ உலக அளவுல வந்து செஸ் சாம்பியன்ஷிப் நடக்குது. இப்போ நம்ம பிரக்யானந்தாவா இருக்கட்டும், முகேஷா இருக்கட்டும், இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று வர்றாங்க.
ம்
முதலமைச்சர் வந்து அஞ்சு கோடி அறிவிக்கிறாரு. நமக்கு அது பார்க்கும்போது பெருமையா தான் இருக்கு, பரவாயில்லப்பா வெற்றி அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட்.
அப்ப அவங்களுக்கு வந்து கோடி கோடியே கிடைக்குதுன்னு யாரும் இங்க பொறாமையில பொங்கல, யாருக்குமே வந்து பொறாமெல்லாம் இல்லை இல்லையா? இன்னும் ரொம்ப பல பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலயே வந்து ஏதாச்சும் வித்தியாசமா ஏதாவது பண்ணி சாதிப்பாங்க, பல லட்சங்கள் பல கோடிகள் சம்பாதிப்பாங்க. நமக்கு அதை பார்க்கும்போது வந்து தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு பையனா அப்படின்னு நம்ம பெருமையா தான் நினைச்சிருப்போம். இந்த தமிழ்நாட்டுல பிறந்து இப்படி ஒரு பையன் இந்த மாதிரி ஒரு விளையாட்டுல சாதிக்கிறானா, இல்ல நம்ம நாட்டிலேயே பெரிய ஆளா வர்றானான்றதை பார்த்து நம்ம ஃபயர் தான் விடுவோமே தவிர யாரும் பொறாமப்படுறதுக்கு அவசியம் இல்லை. இந்த பையன் ஒரு வீடியோ பேசியிருப்பான் பாத்தீங்கன்னா, எல்லாரும் தான் பெட்டிங் ஆப்பை ப்ரொமோட் பண்றாங்க, எல்லாரும் தான் வந்து scam பண்றாங்க, என்ன மட்டும் ஏன் நீங்க scam பண்றேன்னு சொல்லி, யோ பெட்டிங் ஆப்பை ப்ரொமோட் பண்றது தப்பு, தப்பு யார் பண்ணாலும் கேட்க தான் செய்வாங்க.
ம் ம் ம்
அது நான் பண்ணா மட்டும் கேட்பீங்களான்னு கேட்கறது அதை விட பெரிய தப்பா இருக்குல்ல.
ஏன் நாம தான் கேம் ப்ரொமோஷன் போட்டுட்டு இருக்கேன்னா இங்க இருக்க எந்த யூடியூபருமே கேம் ப்ரொமோஷன் போடவே இல்லையோ, எல்லாருமே போடுவாங்க. இந்த சின்ன பையன் இந்த வயசுல இவ்வளவு தூரம் வளர்ந்து வரான்னு பொறாமையில.
நான் வேற கேட்டுருவேன், இப்போ வீடியோ முன்னாடி இருக்கேன், எல்லாரும் பண்றாங்கன்னு சொல்றான் பாத்தீங்களா? நான் சொல்றேன், இவன் ஃபியூச்சர்ல வந்து மிகப்பெரிய ஃப்ராடா வருவான். இப்படியே அவனை விட்டாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுல வந்து பாத்தீங்கன்னா மைவி த்ரீ ஆட்ஸ்லாம் தெரியும்ல, அந்த ஓனர்லாம் தூக்கி சாப்பிட்டுருவான்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு நபராக தான் வருவான். இவ்வளோ சின்ன வயசுல எப்படி ஒரு வீடியோ போடுறான் பாருங்க, மாட்டிக்கிட்டான், மாட்டி ரீஃபண்ட் கொடுக்குறான்.
ம்.
நீ கொடுக்கறனாலே நீ வந்து திருடன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
கண்டிப்பா. ஆமா.
நீ அவங்கிட்டே கொடுத்து ஏமாந்தா நீ எதுக்கு ரீஃபண்ட் கொடுக்க போற?
கொடுக்க தேவையில்ல. ஆமா.
கை காமிச்சதோ எங்க தலைவர் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த தனுஷ் படத்துல வர மாதிரி பிரகாஷ் ராஜா காமிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், குருநாதர் இருக்காருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். எங்க எங்க குருநாதர் தான் கேட்கணும் நீங்க.
ஆனா நீயே எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப நடிக்கிற பாத்தியா, இதை கூட மன்னிச்சிருவோம் கோகுல். ஒரு வீடியோ போட்டான் கோகுல், கண்ணுல தண்ணி விட்டுட்டாங்க கோகுல். கோகுல் லிட்டரலா கண்ணுல தண்ணி விடுறாங்க கோகுல், ஒரிஜினல் அளவே கிடையாது.
ம்.
கண்ணுல தண்ணி விட்டுட்டு, டேய் தளபதி ஜெயிச்சிட்டா கூட சினிமா நடிக்க போக மாட்டாரா, ஆனா தோத்துட்டாருன்னு வச்சுக்கோயேன் அவர் விடவே மாட்டாரா அப்படின்னு ஒரு வீடியோ.
யோ, அந்த பையனா இந்த பையன்?
அந்த குட்டி குஞ்சான் தான் இந்த குட்டி குஞ்சான், அவனே தான்
ஐயோ என்னையா சொல்ற? நான் உண்மையாவே எனக்கு அந்த பையன் இந்த பையன் தெரியாது. இப்ப கேட்கும் போதுதான் எனக்கு ரிலேட் ஆகுது. முகம்லாம் ஒரே மாதிரியா இருக்கு. அப்ப அந்த வைரலான சிறுவன் வந்து இந்த கொடுவாய் என்பதானா?
இந்த இந்த கொடுவாய் குட்டியே தான், இந்த கொடுவாய் குட்டியே தான். எந்த வீடியோ போட்டாலும் சரி, ஃபேமிலிஸு தளபதி பாவம் ஃபேமிலிஸ், அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கெல்லாம் கிரிஞ்சு இரிட்டேட் ஆகும் கோகுல். எனக்கெல்லாம் அவன் தம்பியா பிறந்தாலும் கொட்டு கொட்டுன்னு கொட்டி வச்சுட்டு இருப்பான்.
சரி, அப்படி ஒரு அண்ணன் தான் வந்து இப்ப வளர்த்து எடுத்துட்டு அது பேர் கௌதம்னு சொல்றாங்க. ஒரு ஆமா ஆமா, அதெல்லாம் இணையதளத்திலே வந்து பல பேர், ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு தகவல் தெரியும் இல்லையா?
ஓ பேர் கௌதமா, பரவாயில்ல, அதெல்லாம் புடிச்சிட்டு இருக்கீங்களே. ஆ
அன்னைக்கு கூட வீடியோ போடுறாப்புல அண்ணன் தான் கேமராமேன் சொல்லி இப்ப நமக்கு தெரிய வருது.
ம்
அன்னைக்கு திடீர்னு வீடியோ போடுறப்பல என் கேமராமேனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஃபேமிலிஸ், இனிமே என்னால வீடியோ போட முடியாத ஃபேமிலிஸ் அப்படின்னு அழுதுட்டு போடுறப்பல இல்லைன்னா ஒரு அட்டென்ஷனுக்காக தான் நிறைய பேர் வந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கணுன்றதுக்காக அப்பப்போ இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பேசிடுறது.
ஆ ஆ
இதெல்லாம் மக்கள் நம்புவாங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அந்த நினைக்கிற இடத்துலயே அந்த பையன் வந்து தோத்துட்டாப்புல. இதுக்கப்புறம் நடக்க போற பின் விளைவுகள்ங்கிறது ரொம்ப பயங்கரமா தான் இருக்கும். உடனடியா செஞ்ச தப்பெல்லாம் வெளிப்படையா மக்கள்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்த கட்ட வேலையை பார்த்தா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை கோகுல், இப்போ நான் வந்து அவன் சாப்பாடு கொடுக்குற மாதிரி வீடியோ போடுறான், நீ பண்ணு, நான் தப்பு சொல்ல, அதுக்கு யாருன்னா அடிச்சமா? நீ அடுத்தவனை வந்து ஒரு ட்ராப்ல மாட்டி விடுற பாத்தியா? நான் கார் வாங்கிட்டேன், காரு கீழே கமெண்ட் பண்ணியிருக்கானா, இந்த மாதிரி நீங்களும் கார் வாங்கணும்னா இந்த பெட்டிங் ஆப்ல பணம் கட்டுங்க, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. எதுக்கு நீ சோறு, நீ என்ன ஜோக்கர் வேலை வேணா பண்ணு.
ம்.
இப்போ அழுதியே தளபதி தான் ஃபேமிலிஸ் அடுத்தது வரணும்னு அழுதில்ல, உன்னை யாருன்னா நான் கேட்டாங்களா?
ம்.
கண்டுக்காம போயிடுவாங்க. உன்னால வந்து இன்னைக்கு ஏன்னா அடி, நீ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற பசங்க வேலை இல்லாமல் அவ்வளோ பசங்க இருக்காங்க. அவன் வேற வழி இல்லை, அவனை நம்ம தற்கூரின்னு சொன்னாலுமே ஆயிரம் ரூபா கட்டினா பாஞ்சாயிரம் ரூபா வருதுன்னு நம்புற அளவுக்கு தான் அவனோட மனநிலை இருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு வேலை வாய்ப்பின்மை அதிக அளவுல இருக்கு. ஸோ அந்த மாதிரி பசங்களை நீ ஏமாத்துறியே, இது எங்க கொடுவாய் அன்பு? தளபதி எல்லாம் கேளுங்க தளபதி, நீங்க தான் வந்து கேட்கணும். சும்மா மிச்சர் சாப்பிட்டுட்டே இருந்தா ஒன்றும் ஆகாது தளபதி. சொல்லுங்க கோகுல்.
ஆ கண்டிப்பா அந்த ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ்ல வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு லட்சம் பேருக்கு மேலேயாச்சும் வந்து கிடையாது விஜய் ஃபேன்ஸா இருப்பாங்கிறது மாற்றக்கிறது இல்லை.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அத்தனை இதுலயும் வீடியோல விஜய் டிவிக்கு துண்டை தான் போட்டு இந்த பையன் scam பண்றாப்ல. scam பண்றதுக்குன்னு சொல்லி தேர்ந்தெடுத்த கட்சி தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ ஒரு சோசியல் மீடியா அதிகமா அவங்க தான் இருக்கான்றதுக்காக அப்படி பண்ணாப்லன்னு தெரியல இல்லையா?
இல்ல கோகுல், தமிழ்நாட்டில் எவ்வளோ கட்சி இருக்கு. நானும் நோட் பண்ணிட்டேன். இந்த scam பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா தளபதி தான் சிஎம், தளபதி தான் வருவார். இவன் மட்டும் கிடையாது, இன்னும் போக போக டிவி கேல இருக்க எவ்வளவு மாவட்ட செயலாளர் மாட்டுறாங்கன்னு பாருங்க. சொல்ல விரும்பல, மாட்டுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க.
அது தனி கண்டென்ட். என்கிட்ட நீங்க தனிப்பட்ட முறையில பகிர்ந்து கொண்டதெல்லாம் நம்ம தனியாக இன்னொரு காணொலியில பேசுவோம்.
பேசணும் பேசணும்.
இதுல நமக்கு இது போதும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேமிலிஸ் ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.
Not families, families.
ah ஆமா, அதனால வந்து என்னன்னா, இந்த மாதிரி சிறுவர்கள் தானே, சின்ன பசங்க தானே, ஒன்றும் தெரியாம இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கும். அவர்கள் இயக்குறவங்க வேற ஆளா இருப்பாங்க. இருந்தாலும் இவர்களுக்கும் எதுவும் விஷயம் தெரியாம இருக்கும். அப்பாவே நினைச்சு நம்பிலாம் ஏமாந்துடாதீங்க. பொறுப்புணர்வோட இருங்க. நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்ன எப்படி சொல்லி முடிக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஒரு அவன் ஒரு வீடியோ போட்டிருப்பான்டா, விஜயோட கூட்டத்துக்கு போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணுமே பண்ண முடியாதுமா, அதை ஆட் பண்ணிக்கோங்க.
விஜய்க்கு சொல்றியா? ஓ
அதை ஆட் பண்ணி நான் காமெடி பண்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஆ சரி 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 ஓகே ஓகே க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே மச்சான், ஓகே,
ம் எதுக்கு பிரேக் பண்ணி?
அவள் தான் முடிச்சிட்டோம்ல.